இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன். பொறிச்சொல் உறை உறை. 938வது உறை உறை. சின்ன வயதில், அதாவது இலங்கையில் இருக்கும்போது, நாங்கள் பாடசாலை புத்தகங்கள் கொப்பிகளுக்கு உறை போடுவது வழக்கம். வீட்டில் பாலை காய்ச்சி உறையை விட்டுத்தான் தயிராக்குவதற்கு அந்த தயிரை உறையை விட்டு தயிராக்க வைப்பார்கள். உறை உறை. மேசைக்கு மேலே ஒரு சீலையை உரையாக போட்டு விடுவார்கள். அதாவது தூசுகள் ஊத்தைகள் பிடிந்தால் அதனை விரைவாக சுத்தம் செய்வதற்காக அந்த உரையை போடுவது. உறை நீளமாகவும் இருக்கும். அதாவது உறை நீளமான உறைகள் இருக்கும், கட்டையான உறைகள் இருக்கும். இடம், இடை, காரம், நீளம், பொருள், மழை, உயரம், துளி, அழுத்தம், வேதனை என்று பல சொற்களை கொண்டு வருகிறது. அழுத்தமாக பிடித்துவிடும், அதாவது பாம்பு, முதலை இவை வந்து ஒன்றை பிடித்து விட்டால் அழுத்தமாக இறுக்கி பிடித்துவிடும். அவர்களிடமிருந்து தப்ப முடியாது. இப்போது மழை பெய்வது பொய்யாகிவிட்டது. மழை பெய்யும் என நம்பிக்கொண்டு இருக்கும்போது அந்த மழை வருவதற்கான அறிகுறிகள் தென்பட்டாலும் மழை பெய்யாமல் விட்டு விடுகிறது. மிருகங்களுக்கு இரை, அதாவது சிங்கத்துக்கு இரை வந்து ஏனைய மிருகங்கள், எமக்கு இரை வந்து நாம் தயாரிக்க வேண்டும். இடம்பெயர்தல், இப்போது இங்கிலாந்துக்கு பல இடம்பெயர்ந்த புலம்பெயர்ந்தோர் கலர்கள் வள்ளங்களில் ஊடாக இடம்பெயர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆசிய இனத்து மக்களுக்கு காரம் பிரதானமான உணவுகளில் காரத்தை சேர்ப்பார்கள். அந்த காரமாக இல்லாவிட்டால் சாப்பிடுவதையே குறைத்து விடுவார்கள் சிலர். காரம் எமது உடம்புக்கு, அதாவது கண்ணுக்கு ஒவ்வாமையை தரும். நன்றி, வணக்கம்.